Karthigai Deepam சீரியலில் சூப்பரான பரபரப்பான இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எபிசோடு வந்திருக்கு. ரம்யாவோட ஆட்டம் எல்லாத்தையுமே வந்து தீபா கார்த்தி ஜோடியாக சேர்ந்து முடிச்சு வச்சுட்டாங்க. எதுவுமே ட்ரீம் கிடையாது. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரம்யாவை வந்து வண்டியில் போட்டு தூக்கிட்டு போயிடுறாப்புல. தப்பாக எங்கே ஆளையே காணுமே அப்படின்னு சொன்னப்போ இந்த பக்கம் பார்த்தா தீபா சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னா அவன் அழைச்சிட்டு போனது யார் அப்படின்னு ஐஸ்வர்யாலேருந்து எல்லோரும் தேடிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தா ஃபோட்டோ எடுத்த அப்படின்னோடனே நீ தீபாவை அழைச்சிட்டு போக சொன்னால் நீ என்ன தீபா ஃப்ரெண்டை அழைச்சிட்டு போயிட்டு இருக்க, முதல்ல இங்கே அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே இங்கே சமயக்கட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இடையில வந்து அருணாச்சலம் வழக்கம் போல் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது என்ன முட்டை அது என்ன முட்டை அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா கிட்ட வந்து ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க, உன் மாமனார் வந்து பார்த்து போகிற வர எல்லா பொண்ணுங்கக்கிட்டையும் வந்து ரொமான்டிக்காக வந்து ஜொல்லு விட்டுக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து டக்குன்னு எழுப்பி விட்றாப்புல. ரமேஷ் வந்தோடனே நீ தான் வந்து என்னை அடிச்சியா, இரு நான் உன்னை அடிப்பேன் நான் செல்லம் அப்படின்னு கேட்குறப்ப விடு நான் உன்கிட்ட அப்புறம் பேசிக்கிறேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்பி இந்த பக்கம் போயிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஃபோனை வந்து ரம்யாவோட அப்பா எடுக்கவே இல்லைன்னொன்னே அவர் ஃப்ரெண்டு சங்கருக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடுறாங்க. அவரும் வந்து போய் பார்க்குறாங்க, என்ன மயங்கி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கதவை திறந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து உடச்சிடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கார்த்திகிட்ட வந்து இங்கே சொல்லிடுறாங்க, நல்ல வேளை கரெக்டான சமயத்தில் நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்கன்னு வெள்ளைக்கோட்டுக்காரங்க சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு ரம்யா தான் எனக்கு வந்து ஜூஸில் இதெல்லாம் கொடுத்தா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமேட்டுக்கு இதுக்கப்புறம் அவளை வந்து விட்டு வச்சா சரியாக வராது, அவள் மண்டபத்தில் தான் இருக்கா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அதிரடியாக இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தீபா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் மொத்த குடும்பம் முன்னாடி வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்டு வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணமே அவள் தான் என்னை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு என்னை கல்யாணம் பண்ணணும்னு இவ்வளவும் சதி திட்டம் போட்டிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே மொத்த குடும்பம் அபிராமிலேருந்து எல்லோரும் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தீபா ஒரு படி மேலே போயிட்டு கோவமாக வந்து பேசுகிறாங்க, உன்னை வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு நம்பினேன் இல்லை, கடைசியில் என் ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நீ என் ஹஸ்பண்டு கூட வந்து நீ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற, இது தப்பு இல்லையா? தப்பே கிடையாது, உனக்கேற்ற ஜோடி வந்து வேறு யாராவது இருப்பாங்க, அவரை கல்யாணம் பண்ணிக்காமல் ஏன் கார்த்தியை நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா இடையில வந்தவன் நீ தான் இந்த பாதியில் விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே பலாருன்னு வந்து அடிக்கிறாங்க. உன்னை போய் நான் நம்பினேன் பார்த்தியா, என்னைய சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என் புருஷனை விட்டுட்டு நான் போகணுமா அப்படின்னு சொல்லி கையை தூக்கி வச்சுட்டு மிரட்டுறாங்க தீபா. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மொத்த குடும்பத்தில் உள்ளவங்க வந்து ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறதுக்கு நான் என்ன பண்ணுறது, எனக்கு முத முதல்ல பார்த்த மாப்பிள்ளை கார்த்தி தான், எனக்கு வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன், அதுக்கு இடைஞ்சலாக இருந்தது யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னோன்னா, அது மட்டும் இல்லை கார்த்தி வந்து சொல்கிறான், அவங்க அப்பாவுக்கும் இந்த மாதிரி வந்து மேற்கொண்டு ஒரு படி மேலேயே போய் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்கான், நல்லபடியாக அவரை வந்து நாங்கள் அழைச்சிட்டு போய் பத்திரமா காப்பாற்றியாச்சு அப்படின்னு சொன்னோன்னே இது வேறையா, இவெல்லாம் திருந்தவே மாட்டா, இவளை வந்து முதல்ல இங்கேருந்து அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லி கையில் வந்து விலங்கு மாட்டி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த பக்கம் தீபா கிட்ட வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனந்த் வந்து அந்த வழியாக நடந்து போயிட்டு இருக்கப்ப ராத்திரி பார்த்தா ரியாவை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவ ரியாவை வந்து அடித்து அவகிட்டேருந்து ஒரு பையன் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே கார்த்திகிட்ட வந்து தகவலை சொல்லி பார்த்தா அந்த புடவை வந்து ரெண்டு புடவையும் ஒன்றா இருக்கே அப்படின்னு வந்து தீபாவோட புடவை அப்போ வேறு ஏதோ ஒரு பெருசாக திட்டம் போட்டிருக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி வந்து இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து அபிராமி அம்மா வந்து தீபாவை வந்து பாட்டு பாட சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து அபிராமி ஃப்ரெண்டு சின்ன வயசில் படித்தவங்க வந்து அம்பிகா வந்திருக்காங்க. அவங்க வந்து பெரிய நடிகை அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் முன்னாடி வந்து பாட்டெல்லாம் பாடி தீபா வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தர் ஜோடியாக வந்து டான்ஸ் ஆடணும்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் ஜோடி ஜோடியாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து நம்ம எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தப்பிக்கிறதுன்னு ஜீப்பில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபாவோட கல்யாணம் நம்ம இங்கே இருந்தால் நடந்துருவாங்க, அங்கே நடக்கவே விடக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து ஜீப்பை நிப்பாட்டி தண்ணி வாங்கிட்டு வர சொன்னாங்க. சங்கர் இங்கே ஃபோன் பேசிகிட்டு இருக்க கேப்பில் வந்து கரெக்டாக ரம்யா வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. இங்கே மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் தீபா வந்து ஒவ்வொருத்தராக எல்லோரும் டான்ஸ் ஆடினதுக்கு அப்புறமேட்டு தீபாவோட அப்பா அம்மாவும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. அதை பார்த்துட்டு நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வா அபிராமி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலமும் அபிராமி தீபா இருக்கிற மொத்த குடும்பமும் டான்ஸ் ஆடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தீபாவில் டான்ஸ் ஆடுறதுலேருந்து எல்லாத்தையும் பார்த்து கார்த்தி வந்து அங்கே நின்று ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து ரம்யா வந்து தப்பிச்சு போயிட்டா, இங்கே வந்துட்டுருப்பா அப்படிங்கிற தகவலை வந்து சங்கர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாப்புல கார்த்திகிட்ட. கார்த்தி வந்து எதுக்கு நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ஸ்பெஷல் எபிசோடு வர வேண்டியது இருக்குது. வந்தோன்னே அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.